குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இது நாள் வரையும் என்னோடய வீடியோ பார்த்து எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இனிமேலும் பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. பார்த்துட்டு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா வீடியோவும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் எனக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி என்ன தலைப்பில் வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது 10 நிமிஷத்தில் நம்ம வாழ்க்கையே சந்தோஷமாக மாறும் அப்படின்னா நம்ப முடியுதா? ஆனால் கண்டிப்பாக நடக்குங்க, அது உண்மை. அது என்னங்கிறத இப்போ நான் ஒவ்வொன்றா சொல்கிறேன், சரிங்களா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே. இப்போ வந்து காலையில் எந்திரிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. காலையில் எந்திரிச்சோடனே வந்து இது நாள் வரைக்கும் நம்மளுக்கு செய்த நல்லது செஞ்சுருப்பாங்க பார்த்தீங்களா? நம்மளுக்காக உதவி செஞ்சுருப்பாங்கல்ல. நம்ம ஏதாவது ஒரு வேலையில் சாதிக்கிறதுக்கு, அதாவது வெற்றி அடையிறதுக்கு அவங்க ஒரு உதவியாக இருந்திருப்பாங்கல்ல. நம்ம வாழ்க்கையில் நிறையா விஷயங்களில் ஒரு ஏதோ ஒரு வகையில் ஹெல்ப் பண்ணியிருப்பாங்கல்ல. அவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. ஃபஸ்ட்டு வந்து கடவுளுக்கு நன்றி சொல்கிறோம். நம்மளுக்கு இன்றைக்கி ஒரு நாளை எக்ஸ்ட்ரா கொடுத்து நம்மளுக்கு கொடுத்ததுக்காக நன்றி சொல்லிடுறோம். அதுக்கடுத்து என்ன பண்ணுறோம், நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிடுறோம், சரிங்களா? அடுத்து என்ன பண்ணுறோம், எந்திரிச்சோடனே உட்காந்து அப்படியே நல்லா டீப் ப்ரீத் எடுக்கிறோம். நல்ல ஃப்ரீயான இடத்துல போய் உட்காந்துக்கிறோம், சரிங்களா? ஃப்ரீயான இடத்துல போய், அதாவது காற்றோட்டம் உள்ள ஜன்னல் பக்கமோ பால்கனிலையோ இல்லை மொட்டை மாடியிலோ இல்லை போய் நல்லா உட்காந்துட்டு கண்ணை மூடி என்ன பண்ணுறோம், டீப் ப்ரீத் எடுக்கிறோம். அதாவது உள்வாங்குறோம். நல்ல இயற்கையான காற்றை உள்வாங்கிட்டு அசுத்தமான காற்றை வந்து வெளியிடுறோம். அதை வந்து மெதுவாக ஸ்லோவாக மூச்சை இழுக்கிறோம், அடுத்து மூச்சை விடுறோம். அப்படி பண்ணும்போது நல்ல அதான் என்னன்னா புத்துணர்ச்சி கிடைக்கும். அதாவது இயற்கை காற்று உள்ளே போச்சுன்னா கொஞ்சம் சுறுசுறுப்பு கிடைக்கும், சரிங்களா? அப்போ அந்த நேரத்தில் என்ன யோசிக்கணும், அதாவது ஏற்கனவே நடந்த கெட்ட விஷயங்களை பற்றி நினைக்கவே கூடாது, எதிர்காலத்தை பற்றியும் நினைக்கக்கூடாது, கடந்த காலத்தை பற்றியும் நினைக்கக்கூடாது. இப்போ இன்றைக்கி என்ன நடக்க போகுது, என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி மட்டும் நம்ம யோசிக்கிறோம். மூச்சை இழுக்கும் போதும் வெளிவிடும் போதும் இன்றைக்கி என்னென்ன பண்ணணும், இன்றைக்கி என்னென்ன விஷயங்கள் முக்கியமான விஷயங்கள் இருக்குது, அது எப்படி சக்ஸஸாக நம்ம முடிக்கணும் அப்படிங்கிறத பற்றி மட்டும் திங்க் பண்ணிக்கிறோம், சரிங்களா? அடுத்து என்ன விஷயம் அப்படின்னா, இது வந்து ஒரு புக்கு, கருத்துள்ள புக்காக, இப்போ மோட்டிவேஷன் சம்மந்தமாக ஏதாவது ஒரு புக்காக, இப்போ உங்களுக்கு ஏதோ கஷ்டமாகவே இருக்குது, ஆறுதலுக்காக ஒரு புக்கு இருக்கும், ஆறுதல் சொல்லக்கூடிய அதுக்கான சொல்யூஷன் சொல்லக்கூடிய ஒரு புக்கு இருக்கும்ல, அந்த மாதிரி கருத்துள்ள புக்குகளை வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து படிக்கிறோம். சும்மா ரீட் பண்ணுறோம், நம்ம மனப்பாடம் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை, சும்மா ரீட் பண்ணுறோம். ஒரு 10 நிமிஷம் வந்து அதை ரீட் பண்ணோம்னா அந்த மனசில் இருக்க வேதனைகள் அப்படியே குறைஞ்சிரும், ரிலாக்ஸ் ஆயிரும். நம்ம அந்த புக்கில் படித்தது மட்டும்தான் ஞாபகம் இருக்கும், அந்த மாதிரி ஆயிரும். அப்போ அதுக்கு சொல்யூஷன் கிடைச்ச மாதிரி இருக்கும், மனசு ரிலாக்ஸ் ஆயிருமா. அந்த மாதிரி படிக்க ஆரம்பித்தோம்னா அடுத்தது டெய்லி ஒரு 10 நிமிஷம் அந்த மாதிரி படிக்கிறோம். அடுத்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, எக்ஸசைஸ் பண்ணுறோம். காலையில் எழுந்திரிச்சி என்ன பண்ணுறோம்? எக்ஸசைஸ் பண்ணுறோம். எக்ஸசைஸ் பண்ணும்போது ஏதாவது ஒரு எக்ஸசைஸு, சும்மா வாக்கிங் போகிறதோ இல்லை கை கால் ஆட்டுறதோ, ஏதாவது ஒரு எக்ஸசைஸ் வந்து ஒரு 10 நிமிஷம் நம்ம பண்ணோம் அப்படின்னோம்னா அது நம்ம உடம்பை வந்து நல்லா சுறுசுறுப்பாக வச்சுக்கும். அதுவும் போல் ரத்த ஓட்டம் வந்து சீராக இருக்கும், சீராக அமைஞ்சிரும், புத்துணர்ச்சியாக இருக்கும். அதாவது அன்றைக்கி ஃபுல்லாக நம்ம வந்து சுறுசுறுப்பாக எந்த ஒரு சோம்பேறித்தனமும் இல்லாமல் நல்லா சுறுசுறுப்பாக இருப்போம். அதுக்காக நல்ல உடம்பும் நல்ல ஹெல்த்தியாக ஆரோக்கியமாகவும் இருக்கும். சரிங்களா? அதுக்காக வந்து நம்ம டெய்லி ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறோம். அது 10 நிமிஷம் 10 நிமிஷம் டெய்லி ஒரு எக்ஸசைஸ் பண்ணோம்னு வச்சுக்கோங்க, அது வந்து ரொம்ப நல்லது. அடுத்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ வந்து நம்மளுக்கு மனசு பிடிச்சவங்க இருப்பாங்கள்ல, மனசுக்கு பிடிச்சவங்க இருக்காங்கள்ல, இப்போ வெளியூர்களில் இருப்பாங்க, வெளிநாட்டில் வேலைக்காக போயிருப்பாங்க. அப்படிங்கும்போது அவங்கக்கிட்ட வந்து ஒரு கால் பண்ணி மனசு விட்டு நம்ம பேசினோம்னு வச்சுக்கோவே, நம்ம மனசில் இருக்க கஷ்டம் பூரா குறைஞ்சி போயிடும். அவங்களும் நம்மக்கிட்ட அன்பாக பேசும்போது ஒரு ஆறுதலாகவும் இருக்கும், மனசு நிம்மதியாகவும் இருக்கும். அடுத்த நாளை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும், சந்தோஷமாகவும் இருக்கும். அந்த நாள் நல்ல நாளாக அமைஞ்சிரும். சரிங்களா? மகிழ்ச்சியாக ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். அப்படிங்கும்போது இந்த நம்மளுக்கு தெரிஞ்சவங்க, நம்மளுக்கு பிடிச்சவங்க அவங்கக்கிட்ட வந்து ஒரு 10 நிமிஷம் ஃபோன் பண்ணி பேசினோம்னா அது கொஞ்சம் மனசு வந்து ரிலாக்ஸ் ஆயிரும். அடுத்து என்ன பண்ணுறோம்னா, ஒரு நோட்டு எடுத்துக்கிறோம், ஒரு பேனா எடுத்துக்கிறோம். சரிங்களா? அதில் வந்து ஒரு நல்ல ஒரு ஏதாவது ஒரு கவிதையோ, உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள ஏதாவது கவிதையாகவோ இல்லை வந்து ஏதாவது வேறு ஏதாவது கவிதை தெரியுமா, பாட்டு தெரியுமா, ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள், அதாவது கெட்ட விஷயங்களை ஞாபகத்துக்கே கொண்டு வராதிங்க. நல்ல விஷயங்களை, உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை நீங்களாக பேனாவில் எடுத்து எழுதி பாருங்கள். அதை ஒரு சும்மா ஒரு 10 ஒரு பேரா மாதிரி சும்மா எழுதி அதை ரீட் பண்ணி பாருங்கள். அதை ரீட் பண்ணி பார்த்தா அதில் உங்களுக்கு அது வந்து அந்த பழசெல்லாம் மறந்துட்டு நம்ம என்ன எழுதியிருக்கோங்கிறத அதை ஞாபகப்படுத்தி அந்த அதுலேயே நம்மளுக்கு மனசு வந்து மாறிடும், கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். சரிங்களா? அடுத்து என்ன பண்ணுறோம்னா, இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம், இன்றைக்கி வந்து இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கு. இந்த நாளில் நம்மளுக்கு முக்கியமான வேலைகள்லாம் இருக்கும்ல, அப்போ அந்த வேலைகளை என்னென்ன முக்கியமான வேலை இருக்குது, என்னென்ன வேண்டாத வேலைகள் இருக்குது, முக்கியமான வேலைகளை நம்ம ஃபஸ்ட்டு நம்ம வந்து எது இம்பார்ட்டண்டான வேலை, இப்போ ஆஃபீஸில் ஏதோ ஒரு முக்கியமான ஃபைல் கொடுத்து இதை ரெடி பண்ண சொல்லியிருக்காங்க அப்படிங்கும்போது நம்ம வந்து அந்த அதில் வந்து என்னென்ன முடிக்கணுமோ, என்னென்ன கரெக்ஷன் இருக்கோ எல்லாம் கரெக்டாக பார்த்து முடித்து வச்சிட்டோம்னா நம்மளுக்கு அடுத்து இன்றைக்கி வந்து இந்த இந்த இதெல்லாம் நம்ம கரெக்டாக பண்ணிட்டோம், நம்ம வந்து இன்றைக்கி நல்ல பேர் வாங்கணும், மீட்டிங்கில் நல்லா அட்டன் பண்ணணும், இதனால் நம்ம எந்த ஒரு கெட்ட பேரும் வாங்கக்கூடாது, நம்மளுக்கு நல்ல பேர் கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அப்போ என்னென்னா அதுக்கு தகுந்த பிளான் பண்ணணும். இன்றைக்கி செய்ய வேண்டிய விஷயங்கள்லாம் தள்ளி போடாமல் கரெக்டாக எந்த ஒரு தப்பும் இல்லாமல் கரெக்டாக செஞ்சு முடிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு பிளான் பண்ணணும். அதுக்கு என்னென்ன பண்ணுனா அது கரெக்டாக செஞ்சு முடிக்கலாம் அப்படிங்கிறத பிளான் பண்ணணும். சரிங்களா? அப்படி பிளான் பண்ணி செஞ்சோம்னா சீக்கிரமாகவும் முடிச்சிருவோம். அதாவது முக்கியமான விஷயங்களை ஃபஸ்ட்டு எடுத்து செஞ்சோம்னா அதுக்கு தள்ளி போடாமல் அந்த முக்கியமான விஷயங்களை சீக்கிரமாக முடிச்சிருவோம், கரெக்டாகவும் முடிச்சிருவோம், எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல் தெளிவாக முடிப்போம். சரிங்களா?
கடைசி நேரத்தில் செய்யும்போது பதட்டமாகவும் பயத்துலேயும் முடித்தோம்னா அது அரையும் குறையுமாயிரும், ஒன்றும் முடிவு வராது. அப்படிங்கும்போது ஃபஸ்ட்டே முக்கியமான விஷயங்கள் என்ன இருக்கோ அதை வந்து பிளான் பண்ணி கரெக்டாக செஞ்சிட்டோம்னா எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல் பயமும் இல்லாமல் கரெக்டாக நீட்டாக அந்த விஷயங்களை செஞ்சு முடிச்சிடலாம். சரிங்களா? அப்படிங்கும்போது அதை ஒவ்வொரு நாளைக்கும் அன்னன்னைக்கு விஷயங்களை அன்னன்னைக்கு பிளான் பண்ணணும். சரிங்களா? அப்படி பண்ணுறதுனால எல்லாமே வெற்றியாக தான் முடியும், கரெக்டாகவும் செய்ய முடியும். சரிங்களா? அப்புறம் அடுத்து என்ன பண்ணணும்னா, நம்மளுக்கு தெரியாத விஷயங்கள் இருக்கும்ல, அதாவது என்னது சமையல்லையோ படிக்க, இப்போ நம்ம நாளைக்கு டெஸ்ட்டு அப்படின்னும்போது இன்றைக்கி நம்மளுக்கு தெரியாத விஷயங்கள் படிக்க முடியாத விஷயங்கள் இருக்கும்ல, அதை எந்திரிச்சோன்னே கஷ்டமான விஷயங்கள் இருக்கும்ல, தெரியாத விஷயங்கள் இன்றைக்கி வந்து அதை படித்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு அதில் ஒரு இம்பார்ட்டன்ஸ் காட்டணும். எந்திரிச்சோன்னே அந்த விஷயங்கள் இப்போ முடியாத விஷயம்னு இருக்குல்ல, அதை எடுத்து நம்ம வந்து பார்க்க கஷ்டமாக இருக்கும். ஆனால் அதை 1க்கு 2 தடவை நம்ம படித்து பார்த்தோம்னா ஒரு தடவை கஷ்டமாக இருக்கும், அடுத்து ரெண்டாவது தடவை கஷ்டமாக இருக்கும், அடுத்து மூணாவது தடவை கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்படியே அதவே படித்து படித்து பார்த்தோம்னா கொஞ்சம் ஈஸியாக, ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்படிங்கும்போது என்னாகுது, அந்த முடியாத விஷயம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த விஷயங்களை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணி அதை நம்மளாலே முடியும் அப்படிங்கிற வந்து கொண்டு வரணும். சரிங்களா? அப்போ தான் தெரியாத விஷயங்களை ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு விஷயத்த புரிஞ்சு தெரிஞ்சு நடந்துக்கணும். அப்படிங்கும்போது இந்த விஷயங்களை எல்லாத்தையுமே நம்ம வந்து டெய்லியும் ஒரு நாள், 2 நாள், 3 நாள் இப்படி அடுத்தடுத்து ஒவ்வொரு நாளும் வந்து செய்ய ஆரம்பித்தோம்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் ஒரு எல்லா விஷயமுமே நல்ல விஷயங்களாகவே நடக்கும். எந்த ஒரு கெட்ட விஷயமும் நம்ம வாழ்க்கைக்குள்ளே வராது. நம்ம மைண்டு ஃப்ரீயாக இருக்கும். எல்லா விஷயத்தையும் கரெக்டாக பிளான் பண்ணி நல்ல விஷயங்களை தான் செய்வோம். அடுத்து என்ன பண்ணுறோம்னா, இன்றைக்கி நம்ம இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்க இந்த நாளில் நம்ம என்ன யாருக்காகவும் யாரையும் திட்டக்கூடாது, யார் கூடயும் சண்டை போடக்கூடாது. இன்றைக்கி நம்மளால் முடிஞ்ச உதவியை மற்றவங்களுக்கு செய்யணும். இன்றைக்கி வந்து எல்லார்கிட்டையும் நல்ல பேர் வாங்கணும். இன்றைக்கி வந்து நான் இந்த வேலையை கரெக்டாக முடிக்கணும். இன்றைக்கி வந்து என்னால் முடிஞ்ச உதவியை மற்றவங்களுக்குன்னு என்னால் என்ன உதவி முடியுமோ அந்த உதவியை வந்து நான் அவங்களுக்கு செய்யணும் அப்படிங்கிற நல்லா பிளான் பண்ணி செய்யணும். சரிங்களா? ஒவ்வொரு விஷயம் நம்ம வந்து நம்மளுக்கு யார் கெட்டது நினச்சாலும் சரி, நம்ம யாருக்குமே நல்லதுன்னு தான் நினைக்கணும். சரிங்களா? யாருக்காகவும் யாரையும் கஷ்டப்படுத்திடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மனசை நல்லா ப்ரேயர் பண்ணிக்கணும். நான் வந்து இன்றைக்கி நல்ல விஷயங்களை மட்டும்தான் செய்யணும், நல்லது மட்டும்தான் செய்யணும், நான் மற்றவங்களுக்கு உதவி தான் பண்ணணும், யார் மனசையும் கஷ்டப்படுத்திடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மனதளவில் ப்ரேயர் பண்ணிக்கணும். நம்ம மனசில் நினச்சிக்கிட்டாவே போதும். கெட்ட விஷயங்களை நினைக்காம நல்ல விஷயங்களவே நினச்சி நம்ம வந்து அன்னைக்கு ரெடி, அன்னைக்கு வந்து நல்லபடியாகவே அமைஞ்சிடும். சரிங்களா? அப்படிங்கும்போது இந்த ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம டெய்லியும் ஒவ்வொரு நாளும் கடைபிடிச்சிட்டு வந்தோம்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் ஒரு எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். எந்த ஒரு தப்பான இதுவும் வராது. எல்லா விஷயங்களும் நம்ம வாழ்க்கையே சந்தோஷமாக மாறிடும். ஓகேவா? இந்த எல்லோரும் இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Okay, thank you.